அஸ்ட்ரோசைன் சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய தை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் இந்த தை மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் கன்னி கேது பகவானும் இருக்க விருச்சிக மனையில் சுக்கரன் அமர்ந்திருக்கார் இந்த சுக்கரனுடைய பயிற்சியானது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது தை மாதம் நான்காம் தேதி என்று தனுசுமனைக்கு பயிற்சி ஆகிறார் புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் தனுசுமனையில் இருக்க அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில் அதாவது ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது தை மாதம் பதினெட்டாம் தேதி புதன் பகவான் மகரம் அணிக்கு பயிற்சி ஆகிறார் அதே போல செவ்வாய் பகவான் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்று மகரம் அணிக்கு பயிற்சியாகிறார் மகரமனையில் இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் அமர்ந்திருக்க சனி பகவான் கும்பமனையில் அமர்ந்து கொண்டு ராகு ராகுபகவான் மீனமனையில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் பலனை கொடுக்கப் போகிறார் அதாவது மேசம் முதல் மீனம் வரையுள்ள பனிரெண்டு ராசினருக்கும் இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க கடகராசி அன்பர்களே புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்துல அதாவது உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கார் அந்த குரு என்பது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் பத்துக்குரியவனான செவ்வாய் எங்கே அமர்ந்திருக்காருன்னா ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குருவினுடைய பார்வை பெற்று இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அதாவது இந்த மாதத்தில் கடகராசி என்பவர்களுக்கு வேலையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தை தரக்கூடிய அம்சம்தான் அப்போ ஏற்கனவே நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா ஒரு சேஞ்சஸ் நிச்சயமாக கொடுக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் சேஞ்சஸை கொடுக்கும் அல்லது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக அமையும் அப்போ எந்த ஒரு மாற்றம் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதை நீ நீங்கள் ஏற்றுக்கொள்வது உத்தமம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அதே சமயத்தில் வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள் கடந்த ஒரு மாதம் இரண்டு மாதமாக ஒரு நல்ல வேலை அமையல அதற்கான முயற்சி எடுத்துட்ருக்க ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன் எந்த ஒரு ரிசல்ட்டும் நமக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கின்ற கடகராசி என்பர்களுக்கு நிச்சயமாக இந்த தை மாத இறுதிக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் வேலையை மட்டும் விட்டுவிடக்கூடாது சரி திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடம் அதாவது தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார் அந்த குருங்கிறது உங்களுக்கு யாரு பாக்கியத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது சாத்தியமாகிறது அதே சமயத்தில் அந்த தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் ஏழாம் இடம் என்கின்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார் அப்போ நிச்சயமாக திடீர் என்று திருமணம் சுப காரியங்கள் நடக்கும் ரொம்ப நாளா திருமணம் நடக்கலையே தடை ஏற்படுத்தி கொண்டிருந்ததே ஏதாவது வகையில் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தனா இப்போ திடீர் என்று ஃபிக்ஸ் ஆக கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக கொடுக்கும் ஏன் அந்த தனக்கு இடத்தில் கொண்டு அதாவது ஸ்தானத்தின் அதிபதியான அந்த சனி பகவான் எட்டாம் இடம் என்கின்ற திடீர் அதிர்ஷ்டஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திடீர் என்றுதான் திருமணம் நடக்கும் அப்படி திருமணம் நடந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையுடன் செல்லணும்ங்கிறதையும் ஆழமாக மனதில் பதிவைத்து கொள்ளுங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் அனுகூல வாய்ப்புகளை தரும் அதே சமயத்தில் வீடு சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்குமா ஒரு புதிய வீடு வாங்கணும்னு நினைக்கிற ஆசைப்பட்டு கொண்டிருக்க அது சாத்தியமாகுமா அப்படின்னு நிச்சயமாக சாத்தியமாகக்கூடிய தான் ஏன்னா நான்காம் இடத்து அதிபதியான அந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையோடு அந்த குருவும் அந்த ஏன்னா செவ்வாய் என்பது இந்த கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடிய ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான் தான் ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவினுடைய பார்வையோடு இருக்கார் அந்த குருங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகம் அல்லவா அப்ப நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயத்தை தரக்கூடிய அம்சம் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ஆனா என்னதான் ஒரு இடத்தை வாங்கினாலும் ஒரு நிலத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்கா அப்படிங்கிறத ஆழமாக யோசித்து அதாவது டாக்குமெண்ட் செக் பண்ணணும் செக் பண்ணித்தான் நீங்கள் வாங்கணும் இல்லைன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுத்து ஒரு மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்தி விடும் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள் சரி அடுத்து உங்களுக்கு தனவரவு திருப்தியாக இருக்குமா தொழில் சார்ந்த விஷயத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பத்தாம் இடத்தின் அதிபதி தான் அந்த குரு போய் பத்தில் உட்கார்ந்து தனஸ்தனத்தை பார்க்குறார் சரியா அப்போ தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தனத்தை பார்ப்பது சிறப்பு அப்போது உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை தராது ஆனால் தனம் கையாளுகின்ற விஷயத்தில் தொந்தரவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என சனி எட்டிலிருந்து இருந்து தனஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ முன்பின் தெரியாத நபர்களுக்கு பணத்தை கொடுப்பது அல்லது பண ஜாமீன் கையெழுத்து போடுவது இதை தவிர்க்கணும் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயத்திலையும் கூட எச்சரிக்கை கவனம் அதுதான் சொல்றேன் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும் தேவையில்லாத அதாவது வாக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதை சரியாக பார்த்து இது எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருங்கள் இல்லைன்னா அந்த பழி உங்கள் மேலே போடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது சரி மூன்றாம் இடத்தில் கேது உட்கார்ந்துருக்காரலவா அப்போ கேது ஸ்தானத்தில் இருப்பது மேன்மையை தரக்கூடிய அமைப்பு அப்போ கேது அது கன்னி இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு நல்லதைத்தான் தரும் அப்போ தைரிய வீரியத்தை புலப்படுத்தும் அதாவது கேதுங்கிறது ஞானக்காரகன்லவா அப்போ உங்களுடைய உள்மனசு சொல்லும் இது நல்லது இது கெட்டது அப்படின்னு சொல்லும் அப்போ அந்த நல்லதுங்கிற விஷயத்தை எடுத்து நீங்கள் செயல்படுத்தினால் வெற்றிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஒன்பதாம் இடத்தில் ராகு உட்கார்ந்து இருக்கார் சரியா சர்ப்ப கிரகம் பாம்பு கிரகம் வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் அதாவது ராகு அப்படின்னாலே பாம்பு பாம்பு ஒரு இடத்துல சும்மா நிற்காது ஓடிக்கொண்டே இருக்கும் அல்லவா அதே போலதான் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் வந்து ஓடிட்டே இருக்கும் ஒரே இடத்தில் நிற்காது அதே சமயத்தில் நீங்கள் வேலை பார்க்குற இடத்திலும் ஒரு திருப்தியை தராது இந்த வேலை வேண்டாம் நான் வேற ஒரு வேலைக்கு போகணும் இங்கே ஒரு அழுத்தம் இருக்குது ஒரு ப்ரெஷர் இருக்குது எனக்குண்டான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை என்னதான் நான் வேலை செஞ்சாலும் என்னை வந்து ஒரு முக்கியத்துவம் இல்லாத நபராக நினைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் உங்கள் மனதில் ஓடி கொண்டே இருக்கும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் அந்நிய மதம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரும் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தன்மை உங்களுடைய குடும்பத்தை விட்டு நீங்கள் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகளையும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பீங்க குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குமா நிச்சயமாக சிறப்பாக இருக்கக்கூடிய தான் ஏன்னா ஐந்துக்குரியவனான யாரு செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினோட சேர்ந்திருக்கார் புதனோடு சேர்ந்திருக்கார் புதனுங்கிறது படிப்பு கிரகம் இல்லவா அப்போது தான் என்ன படிக்கணும் அப்படின்னு இருக்கீங்களா அந்த எண்ணங்கள் அந்த வலிமை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஒரு ஸ்ட்ராங்காக சீரான நான் இப்படித்தான் ஆகணும் இப்படித்தான் நான் ஃபியூச்சர்ல இருக்க போறேன் இதைத்தான் படிக்க போகிறேன் அப்படிங்கிற என்ன ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் குருமார்களினுடைய ஆதரவுகள் அணுகுலங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அமைப்பு அதாவது உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அதாவது ஒரு தடவை நீங்கள் ஒரு குல தெய்வத்துக்கு சென்று போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் எதிர்ப்பு பகை அதாவது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்ப்புக்கள் நிச்சயமாக இருக்கும் அதாவது நேரடி எதிர்ப்பு இல்லாமல் மறைமுக எதிர்ப்புக்கள் உங்களுக்கு இருக்கும் யார்தான் நமக்கு கெடுதல் செய்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாத வகையில் ஏதாவது ஒரு இடைஞ்சல் குடைச்சல்கள் கொடுத்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஆழமாக மனதில் பதிவைத்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு இப்போ என்ன நடக்கிறது அப்படின்னா அந்த சனி எட்டில் இருக்கார் சனி எட்டாம் இடத்துல இருக்கும்போது அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு ஸோ அஷ்டம சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் ஒரு திருப்தியற்ற தன்மை என்னதான் நீங்கள் நல்ல வேலை பார்த்தாலும் உங்கள் வேலையில் ஒரு திருப்தி இருக்காது சரிங்களா ஸோ இது யாருக்கு அதிகமாக இருக்கணும் அதுவும் குறிப்பாக பூச நட்சத்திரங்கள் ஆயிலிய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அதிகமான ஒரு மன அந்த மன இருக்கங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு அதுவும் குறிப்பாக உங்களுக்கு சந்திரன் பாதிக்கப்பட்டால் உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்டு உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருந்து அந்த சனி பகவானும் ஆறு எட்டு பனிரெண்டில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு இருந்தால் உங்களுக்கு சனி சனி திசை புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுடைய மனம் எண்ணம் செயல்பாடுங்கிறது ஒரு ஒரு வகையான இருக்கத்துக்கு ஆட்படுத்தும் அப்போ வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது கூடாது அப்படிங்கிறதையும் ஆழமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பாசிட்டிவ் எண்ணங்களை விதைத்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு துல்லிய பலன் வேண்டும் அதாவது ஒரு சொந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன் அதற்குண்டான விதி கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் எப்போ நம்ம வீடு கட்டலாம் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ நமக்கு ஒரு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு ஒரு துல்லிய விடை தெரியணும் அதாவது ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படுபவர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்த எந்தவிதம் மாற்றுக்கருத்தும் கிடையாது நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்